ராகவ் நல்லா படுத்து தூங்கிட்டே இருக்காரு. அப்படியே அபி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ திடீர்னு ஃபோன் வருது. பார்க்குறாங்க, ஐயோ என்ன இந்த ரவுடி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டமாக ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. போயிட்டு பேசுகிறாங்க. என்ன ஒரு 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 ரெஸ்பான்ஸ் பண்ணி பண்ணலை அப்படின்னு அந்த ரவுடி கேட்குறான். அதுக்கு அபி சொல்கிறாங்க, இல்லை கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் இன்னும் எந்த முடிவும் எடுக்கலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, சீக்கிரமாக ஒரு முடிவு எடுமா, அப்படி இல்லை கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு அந்த ரவுடி அபியை மிரட்டுறான். அபி அப்படியே பார்க்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக வராங்க. வந்து அப்படியே ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் அப்படியே மேலே கை போடுறாரு. அந்த கையை அப்படியே எடுத்து விடுறாங்க. அப்போ யோசிச்சு பார்க்குறாங்க, ராகவ் கிட்ட சைன் பண்ணது அக்ரிமெண்ட்ல எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. இவர் கூட இன்னும் நம்ம கொஞ்ச நாள் தானே வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக அந்த கையை எடுத்து அப்படி ஓரமாக வைக்கிறாங்க. யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது, இப்போ ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாமே ராகவுக்கு டென்ஷனை கொடுக்கவே கூடாது, அதுக்குள்ளே நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அப்படியே வராங்க வெளியே. வெளியே வந்தோடனே அங்கே முரளி அஞ்சலி ரெண்டு பேருமே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அக்கா அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு, எனக்கு கொஞ்சம் வெளியே பொட்டிக்கு வேலை இருக்குது, அது மட்டும் இல்லை நான் வரும்போது ராகவுக்கு டேப்லெட் வாங்கிட்டு வரேன், நீங்கள் பார்த்துக்கிறீங்களா அவரை அப்படின்னு அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க. நான் பார்த்துக்கிறேன் நீ போ அபி அப்படின்னு சொல்கிறாங்க. அபி அப்படியே போகிறாங்க. போகும்போது அப்படியே பார்க்குறாரு முரளி, என்ன இந்த அபி எங்கேயோ போகிற மாதிரி இருக்கே, ஒன்றும் சரியா இல்லையே, பின்னாடி ஃபாலோ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு முரளி பின்னாடியே போகிறாரு. போனால் அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் உள்ள அபி போகிறாங்க. போயிட்டு என்னம்மா வேணும் உனக்கு அப்படின்னு அங்கே இருக்க போலீஸ் கேட்குறாங்க. இல்லை ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு இன்ஸ்பெக்டர் இல்லை, நீ உட்காரு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அபி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே முரளி வெளியே வந்து பார்க்குறாரு. என்ன அபி, அந்த ராகவ் விட்டு பிரியவே மாட்டியா, அவன் கூட வாழணும்னு இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கியா, விட்டுருவானா உன்னை, உன்னை விட்டுருவானா, என்ன பண்ணுறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு முரளி வெளியே இருந்து. அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாரு, நீ சொன்னல அந்த பொண்ணு அபி இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு உட்காந்துட்டு இருக்கு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அந்த பொண்ணு இப்போ வீட்டுக்கு போய் ஆகணும், கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த ரவுடி ஃபோன் பண்ணுறான். அங்கே இருக்க அந்த ஏட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், இங்கே பாரு அந்த பொண்ணு அங்கே இருக்கக்கூடாது, வெளியே அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து ஏட்டு வந்து சொல்கிறாரு, இங்கே பாருமா இன்ஸ்பெக்டர் வர லேட்டாகும், நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நான் எவ்வளோ நேரம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ஏட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இன்னும் அந்த பொண்ணு போகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் பண்ணுறாரு ரவுடிக்கு. மறுபடியும் முரளி, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ரவுடி ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு அங்கே இருக்கக்கூடாது, போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் கிட்ட சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது அந்த கான்ஸ்டபிளுக்கு. வராரு, வந்துட்டு இங்கே பாருமா மணி ஆறு ஆகுது, ஆறு மணிக்கு மேலே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே யாருமே இருக்கக்கூடாது, நீ வெளியே போ அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ ஒன்றுமே பண்ண முடியல, அபியால் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே அப்படியே பெட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாங்க. ஆனால் ராகவ் அப்படியே எழுந்துக்கிறாரு. எழுந்தோடனே இப்போ பரவாயில்லையா உங்களுக்கு உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க. வாட்டர் பாட்டில் தண்ணி கொடுக்குறாங்க, அதை வாங்கி குடிக்கிறாரு. இப்போ வேணா இன்னும் கூட கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, இல்லைன்னா டாக்டரை போய் பார்க்கலாமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அபி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். நான் தான் மதியம் ஃபுல்லாக சாப்பிட்டு நல்லா தானே தூங்கிட்டு இருந்தேன், இன்னும் எதுக்காக தூங்கணும், நீ தான் சரியாக சாப்பிடவே இல்லை, சரியாக தூங்கினா மாதிரியும் தெரியல, என்னையே நீ பார்த்துட்ருக்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி நினச்சிட்டு இருக்காங்க. அபி அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவருக்கு எந்த உண்மையும் தெரிஞ்சிடக்கூடாது, கடவுளை ஏதாவது ஒரு வழியில் என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உள்ளே இருக்காங்க. அப்போ கரெக்டாக போலீஸ் வராங்க. வந்தவுடனே வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பாட்டி, அஞ்சலி, முரளி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை இங்கே அபின்னு யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. அபியா, என்ன என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அபி ராகவ் ரெண்டு பேருமே வெளியே வந்து நிற்கிறாங்க. என்ன உடனே என்னம்மா இந்த மாதிரி வேலைலாம் நிறைய பார்க்குறியா அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு அபி கேட்குறாங்க. நீங்கள் எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி அபி மேலே கேஸ் இருந்தது, அது எல்லாமே நான் கிளியர் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கோவமாக கேட்குறாரு. அதை கேட்டோன்னே போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் அதுக்காகலாம் வரல அப்படின்னு சொல்கிறாரு. என்னம்மா புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கியா, நல்லா போதா அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க, பார்க்குறாங்க, என்னன்னே புரியல, என்ன பேசுறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆமாம் உன்னோட பொட்டிக்கில் என்னம்மா போயிட்டுருக்கு? பொண்ணுங்க ட்ரெஸ் மாத்திரத்தெல்லாம் அதை வீடியோ எடுத்துருவேன், எடுத்து ஒரு பெரிய துணி கடையில் அதை கொடுத்து பணம் சம்பாதிக்கலான்னு பார்த்துருக்கியா அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க எல்லாருமே. இல்லை நான் அந்த மாதிரிலாம் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ அப்படி இருந்திருந்தா நீ ஏன் முன்னாடியே வந்துட்டு கேஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க போலீஸ் கேட்குறாங்க. இல்லை ஒருத்தவன் வந்து வீடியோ எடுத்துட்டு என்னை மிரட்டினா நான் கேஸ் கொடுக்க தான் வந்தேன், இவர் தான் வந்துட்டு நீங்கள் இல்லை வண்டலூர் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு மேலே பொண்ணுங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை திருப்பி அனுப்பிட்டாரு அப்படின்னு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அந்த கான்ஸ்டபிள் அப்படியே மாற்றி போய் சொல்கிறாரு. ஐயோ இந்த பொண்ணு அப்படிலாம் சொல்லலை, ஏதோ பொட்டிக்கில் பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு தான் சொல்லி இந்த பொண்ணு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இல்லை இந்த கான்ஸ்டபிள் பொய் சொல்கிறாரு, நான் அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை, நான் கேஸ் கொடுக்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காதீங்க, ஏன் பொண்டாட்டி அப்படி பண்ணுறவ கிடையாது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, உங்களோட ஆர்கியூமெண்ட் கேட்கறதுக்கெல்லாம் நான் இங்கே வரல, அதுக்கெல்லாம் எனக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கல, இப்போ இந்த பொண்ணு மேலே கேஸ் வந்திருக்கு, நான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸு. அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க அனு எல்லாருமே. இல்லை இல்லை என் தங்கச்சி அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆகாஷ் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் சுந்தரி முரளி ரெண்டு பேருமே அப்படியே சிரிக்கிறாங்க. என்ன அபி, உன்னை வீட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இருக்கா, போ நல்லபடியாக போ, எப்போ பார்த்தாலும் ராகவ் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை கஷ்டப்படுத்துறேன், அப்போ தான் நீ என்ன விரும்புவ, நான் உன் கூட சேர்ந்து வாழணும் அபி, நீ போ போலீஸ் ஸ்டேஷன் போ, தாராளமாக போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமாக சிரிச்சுட்டே நிற்கிறாரு. அப்படியே சுந்தரியும் சிரிக்கிறாங்க, அப்பா ஒரு வழியாக ஒழிஞ்சிடுவா அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் இதை தான் எதிர்பார்த்தப்பா, கண்கொள்ளா காட்சியாக இருக்கே, போலீஸ் ஸ்டேஷன் போக போகிறா, அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் உள்ளே போய் களி போடட்டும், இவளுக்கு நான் இப்போ இதெல்லாம் தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே மனசில் நினச்சிட்டு இருக்காங்க.
இங்கே வாங்க அபி, உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. நாங்கள் எதுவும் இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு போலீஸ் கட்டாயமாக சொல்கிறாங்க. இல்லை என் தங்கச்சி அபி எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அணுவும் சொல்கிறாங்க. பாட்டி அஞ்சலி எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் அபியை அரெஸ்ட் பண்ணாதீங்க, அவள் அப்படி பண்ணுற பொண்ணே கிடையாது, ஏதோ தப்பாக நடந்திருக்கு, யாரோ வேணும்னு தான் அபியை மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. முரளி மட்டும் அப்படியே அமைதியாக இருக்காரு. ராகவ் சொல்கிறாரு, அபி மேலே எந்த தப்பும் இல்லை, யாரோ தான் பழி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, எனக்கு எனக்கு வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணணும் அவங்கள, அவ்வளோதான். நீங்கள் எதுவாக இருந்தாலும் லாயரை வச்சுட்டு நீங்கள் கோர்ட்டில் வந்துட்டு நீங்கள் பேசிக்கங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கை விலங்கை எடுத்து அப்படியே அரெஸ்ட்டில் அப்படியே கையெல்லாம் போட்டு லாக் போடுறாங்க. போட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. பின்னாடியே ராகவ் போகிறாரு. நிறுத்துங்க நிறுத்துங்க நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பின்னாடி வாங்க, நான் ஜீப்பில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே கத்துறாங்க எல்லாருமே, பாட்டி அஞ்சலி எல்லாருமே அப்படி கத்துறாங்க, விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. முரளி மட்டும் அப்படியே பார்க்குறாரு. அப்படியே அபி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அனு எல்லாருமே கத்திட்டே பின்னாடியே ஓடுறாங்க. அங்கே பாரு அண்ணா போ நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ராகவ் பின்னாடியே வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போன உடனே அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி அழறா மாதிரி ஆகுறாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலையே, இவங்க என்ன என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. சுந்தரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஐயோ என்ன இவ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டோடனே பாட்டிக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. இங்கே பாரு சுந்தரி, நீ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, இப்போ என்ன பேசணுன்றதை தெரிஞ்சு பேசி, இப்போ இருக்க சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. அப்படியே அங்கே வந்து சுந்தரி எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே ஓரமாக நிற்கிறாங்க. அனு பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. அழாத அனு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்கிறாரு. நானும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்து போங்க, எப்படியாவது அபி வந்துடணும், நானும் வரட்டுமா அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஆகாஷம் போகிறாரு. அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டியும் ரொம்ப பயங்கரமாக அழறாங்க. அழும்போது அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு அஞ்சலி, இப்போ நீ எதுவும் அழாத, கொஞ்சம் பொறுமையாக இரு, ராகவ் போயிருக்கான்ல, கண்டிப்பாக அபியை கூட்டிகிட்டு வந்துடுவான், எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை அபி வந்து அந்த மாதிரி பண்ணுற பொண்ணுலாம் கிடையவே கிடையாது, கண்டிப்பாக இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கவே மாட்டா, யாரோ தான் அபி மேலே இந்த பழியை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே முரளி யோசிக்கிறாரு, எப்படி கரெக்டாக சொல்கிறா பாரு அஞ்சலி, கரெக்டாக அபி எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்னு, அந்த அளவுக்கு அபியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. முரளியும் அஞ்சலி கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருங்க நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அப்படியே சொல்கிறாரு. அப்படியே அப்பயும் அஞ்சலி ரொம்ப அழறாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அபிக்கு என்ன நடந்ததுன்னே தெரியலையே, இப்படி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்களே, இதெல்லாம் இப்போ என்னால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே வந்துட்டு அப்படியே தோளில் அப்படியே சாய்ச்சிக்கிறாரு. அழாதீங்க அழாதீங்க, நான் இருக்கேன்ல, நானும் என்ன பண்ணலான்னு பார்க்குறேன், லாயரை பார்க்கலாம், நான் ஃபோன் பண்ணுறேன், எல்லாமே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க, ஏன்னா வந்துட்டு அபி வந்து ரொம்ப நேரம்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரி நான் போய் ஃபோன் பண்ணி பார்க்குறேன், வர வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ டவர் கிடைக்கலையே நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே வெளியே போகிறாரு. அப்படியே லாயருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுற மாதிரி அப்படியே நடிக்கிறாரு. நடிச்சுட்டு அப்படியே சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காரு. அப்படியே பின்னாடியே போகிறாங்க சுந்தரியும். என்ன இது வரைக்கும் நீ பார்த்த வேலையில இந்த வேலை சூப்பரான வேலை தான் பார்த்துருக்க, அந்த அபி போலீஸ் ஸ்டேஷன் பார்க்குற கண்கொள்ளா காட்சி என்ன ஒரு நல்லா இருக்கு தெரியுமா, என்ன ஆட்டம் போட்டாலுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, தேவை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க.
அத்தை எல்லாமே என்னோட பிளான் தான், நான் தான் பக்காவாக பிளான் பண்ணி இதை நான் பண்ணேன். இப்படி பண்ணால் மட்டும்தான் அபி இந்த வீட்டில் இருக்க மாட்டா, எப்படியாவது அபியை நான் பிரிச்சிருவேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாரு முரளி. நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே முரளி பயங்கரமாக சிரிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அத்தை, நான் நடந்தது நான் நினச்சது எல்லாமே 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 நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைத்தியம் மாதிரி கத்திட்டு இருக்காரு. சரி சரி நீ ரொம்ப எமோஷனல் ஆகாத, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுந்தரி போகிறாங்க. அப்படியே சிரிக்கிறாரு. என்ன அபி சூப்பராக சூப்பராக பிளான் போட்டு உன்னை தூக்கணும் பத்தியா, அதுதான் அதுதான் வேணும் எனக்கு. இப்போ அந்த ராகவுக்கு இன்னும் டென்ஷன் அதிகமாகி பைத்தியம் பிடிக்க போகிறான். அவனுக்கு அவனுக்கு டென்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன், இப்போ பாரு எவ்வளோ பெரிய டென்ஷன் பாரு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. ராகவ் அப்படியே பின்னாடியே போகிறாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே அனு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே அழுகுறாங்க, தேம்பி தேம்பி அழுறாங்க. அழுதுட்டு அபி வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா வந்து அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா நடந்தது, எதுக்காகம்மா கூட்டிகிட்டு போனாங்க அபியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி வந்துட்டு அவள் எந்த தப்புமே பண்ணலை, அவள் பொட்டிக்கில் ஏதோ தப்பான ஒரு வீடியோ எடுத்துட்டு அபியை மிரட்டியிருக்காங்க. ஆனால் கடைசியில் அபி தான் அந்த தப்பை பண்ணான்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. கட் பண்ணுறாரு ஃபோனை. கட் பண்ணிட்டு இப்படி இப்படிலாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாரு. ஐயோ ஆண்டவா கடவுளே எங்கே இருக்கு நீ, எதுக்காக என் பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்க, ஐயோ அபி இப்படி பண்ணுறவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அப்படியே ஃபீல் பண்ணி அப்படியே கத்துறாங்க, அழறாங்க. அவங்க அம்மாவும் அழறாங்க, அவங்க அப்பாவும் அழறாரு. ஐயோ எந்த போலீஸ் ஸ்டேஷனில் எங்கே இருக்காலோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம போகலாம் வாங்க, எதுவாக இருந்தாலும் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போனோடனே அங்கே அபியும் வராங்க. அபியை பார்த்து அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அப்படியே அழறாங்க. ஐயோ என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணல, என் பொண்ணை விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா யார் மணி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்குறாங்க. இல்லை நான் அவங்க அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவது எதுவாது உங்களுக்கு தள்ளிப்போம் அப்படிக்கா. இங்கே பாருங்கள் யாருமே அபிக்கிட்ட பேசக்கூடாது, நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கோம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் லாயரை வச்சுட்டு நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அபி அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மா எல்லாருமே அழறாங்க. அபி போகாத அபி போகாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழறாங்க. ராகவ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அபி ஒன்னே ஒன்று சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ராகவ், நீங்கள் தேவையில்லாத டென்ஷன் ஆகாதீங்க, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, இது இவ்வளோ பெரிய டென்ஷன் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, தயவு செய்து நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அபி இல்லை இல்லை நான் ஒன்றும் டென்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள் இவங்களை லாக்கப்பில் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருமே அப்படியே அழறாங்க. இல்லை அபி எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாட்டி எல்லாருமே வந்துட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஆமாம் ஆமாம் அவங்க எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அபி எதுவுமே சொல்லவே இல்லை, அப்படியே உள்ளே இருக்காங்க. இங்கே பாருங்க நீங்கள் லாக்கப்பில் போயிட்டு யாருமே பார்த்து பேசக்கூடாது, எதுவாக இருந்தாலும் உங்களோட லாயரோட நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இல்லை லாயருக்கு ஃபோன் பண்ணுறாரு ராகவ். ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இந்த மாதிரி அபி மேலே தேவையில்லாத கேஸ் விழுந்திருக்கு, நீங்கள் தான் வந்துட்டு இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நான் அதை வரேன் கிளம்பி வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாரு. லாயர் வராரு. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டி எல்லாருமே. அங்கேருந்து ராகவ் வராரு. வந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க பாட்டி, எதுவுமே பண்ணவே முடியாது, இப்போ லாயர் வராரு, லாயரை வச்சு தான் நம்ம எதுவாக இருந்தாலும் மூவ் பண்ண முடியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே ரொம்ப பதட்டமாக இருக்காங்க எல்லாருமே.
என்ன அபி நினச்சி எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ரொம்ப சந்தோஷமா நின்றுட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க. ஆண்டலத்தை பார்த்தோன்னே கோவமா வருது. இவன் தான் காரணமாக இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்ன என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நானா நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் நான் கேட்டேன் அப்படின்னு ஆண்டலத்தை சொல்கிறாங்க. இவங்க எதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை என்ன வந்து நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே பார்க்குறாரு. இந்த ஆண்டாளத்தை முதல்ல போட்டு தள்ளணும், இவங்களை வச்சுட்டு இருக்கிறது தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது ஒரு டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு முரளி அப்படியே பார்க்குறாரு. என்ன நீங்கள் வந்துட்டு இதில் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டலத்தை கேட்குறாங்க. ஐயோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இல்லை உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துட்டா மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு ஆண்டலத்தை சொல்கிறாங்க. ஐயோ நான் எனக்கு அதெல்லாம் எதுவுமே வரல, நான் வந்துட்டு அபி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால அஞ்சலி வந்தாங்க நான் கூட வந்தேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஓ அப்படியா, இவன் எவன் பண்ணான்னு மட்டும் எனக்கு தெரியட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு, அவன் அவனை சாவடிச்சு போடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க அத்தை. அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக அப்படியே சுற்றி சுற்றி திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்படியே முரளி அப்படியே பார்க்குறாரு. அவன் கை காலை உடச்சி அடுப்பில் வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அவங்க அத்தை பேசுகிறாங்க. அப்படியே வேற பக்கமாக இங்கே நான் போய் அஞ்சலியை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி நகர்ந்து போகிறாரு. போடா போ, ஆனால் நீ தாண்டா இதில் எல்லாமே ஏதாவது பண்ணியிருப்ப, உன் மேலே தாண்டா சந்தேகமாக இருக்குது, நீ தாண்டா திருட்டு பையனே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டலத்தை அப்படியே கோவமாக அப்படியே பேசிட்டு அப்படியே வராங்க. வந்தவொடனே இங்கே பாரு அழாத, கண்டிப்பாக அபியை வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க நல்லாவா இருக்குது, என்னால் இதெல்லாம் தாங்க முடியுதா, நான் பெத்த பொண்ணு இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறதெல்லாம் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. அழாத, கண்டிப்பாக வந்துட்டு அவள் வெளியே வந்துடுவா, ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அனு எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அணுவும் ரொம்ப அழறாங்க. ஆகாஷ் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. எதுவுமே ஆகாது, கண்டிப்பாக அபியை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள லாயர் வராரு. வந்த உடனே போகிறாங்க. போயிட்டு எல்லாருமே கிட்ட வராங்க. என் பொண்ணு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எப்படியாவது வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி எல்லாருமே சொல்கிறாங்க. சரிங்க சரிங்க இருங்க இருங்க நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. ராகவும் உள்ளே போகிறாரு. போயிட்டு போலீஸ்கிட்ட கேட்குறாங்க, என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்கள் அபியை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு லாயர் கேட்குறாரு. அதுக்கு போலீஸ் சொல்கிறாங்க, இவங்க வந்துட்டு இவங்க பொட்டிக்கில் யாரோ ஒரு பொண்ணு ட்ரெஸ் மாற்றிருக்காங்க, அந்த அந்த வீடியோவை எடுத்திருக்காங்க, எடுத்துட்டு அதை ஒரு பெரிய கடையில் கொடுத்துட்டு பணம் கேட்டிருக்காங்க அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் யார் சொன்னா, நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க அப்படின்னு லாயர் சொல்கிறார். ஆமாங்க, எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் அப்படி தான் வந்திருக்கு, உங்களுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தான் வந்திருக்கு, ஆனால் அபிதான் பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாயர் கேட்குறாரு. அதெல்லாம் நீங்கள் தான் பார்க்கணும், நீங்கள் தான் வந்துட்டு எல்லாமே வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே லாயர் சொல்கிறாரு, சரி நாங்கள் எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்குறோம், எங்களுக்கு பெயில் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. பெயிலாக நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள், கிடச்சா பார்க்கலாம், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஒரு மாதிரி ராகவுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது, எப்படியாவது பெயில் கிடச்சிருமா, அபி வெளியே வந்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அபி ராகவை கூப்பிடுறாங்க. கிட்ட வந்து நிற்கிறாரு. என்ன அபி அப்படின்னு கேட்குறாரு. இல்லை வீட்டில் எல்லாருமே வாசலில் இருக்காங்க, எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செய்து எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் சொல்கிறாரு, நான் என்ன அபி பண்ண முடியும், எல்லாருமே வந்துட்டு உனக்காக வருத்தப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க பரவாயில்ல, எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செய்து எல்லாரும் கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் தான் ஏதாவது பேசி கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், இங்கே பாருங்கள் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, தயவு செய்து நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, ஏற்கனவே நீங்கள் டென்ஷன் ஆகி உங்களை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. உங்களை தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக செய்யுங்க. ஆனால் நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதெல்லாம் நீ சொல்லணுமா அபி? நீ எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டேங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் அபி. ஏன்னா உன் கூட நான் இத்தனை நாள் வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ அபி, நீ எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டே. ஆனால் என்ன நடந்தது, நடந்த எதையுமே நீ ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை, நான் வந்து உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பயங்கரமாக டென்ஷனாக இருந்தீங்க. அதுக்கப்புறம் டேப்லெட் சாப்பிட்டது, கீழே விழுந்தது, இது எல்லாமே நான் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த காரணத்துக்கு கூட நான் டென்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னா நான் எந்த உண்மையும் சொல்லலை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் கேட்குறாரு, அதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனையை நீ தனியாக எப்படி ஃபேஸ் பண்ணுவ? இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆமாங்க, நானும் நினச்சி கூட பார்க்கல. ஒரு ரவுடி என்னோட இதுக்கு வந்திருக்கான், வந்துட்டு துணியெல்லாம் எடுத்துட்டு அங்கே கேமரா, சின்ன கேமரா மாதிரி செட் பண்ணிட்டு போயிருக்கான். அதில் ஒருத்தவங்க ட்ரெஸ் மாத்திர அந்த வீடியோவை எனக்கே அனுப்புனான். அனுப்பிட்டு பார்க்க சொன்னான். பார்த்துட்டு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இங்கே பாரு, இந்த வீடியோவை நான் லீக் பண்ணிவிடுவேன், நான் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லை, நான் வீட்டை விட்டு போகணும்னு சொன்னான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ வீட்டை விட்டு போகணுமா, எதுக்காக? இல்லை, உங்கள் பிஸ்னஸ் எதிரி அப்படின்னு சொன்னான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. கண்டிப்பாக என்னோட பிஸ்னஸ் எதிரி இந்த மாதிரி சீப்பாக நடந்துக்க மாட்டான், இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எனக்கும் தெரியும் உங்களோட பிஸ்னஸ் எதிரி கிடையாது, இவன் யாரோ பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் அது எல்லாமே மாற்றி நான் தான் அந்த தப்பை பண்ணேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் போலீஸ் ஸ்டேஷன் கூட போய் கம்ப்ளைண்ட் கூட கொடுத்தேன். ஆனால் கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துக்க முடியாது, இப்போ யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது அபி, நான் லாயர்கிட்ட பேசுகிறேன், ஃபஸ்ட்டு உனக்கு பெயில் கிடைக்குதான்னு பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி நீ ஃபீல் பண்ணாத, நான் சீக்கிரமாக உன்னை எடுத்துடுவேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே உட்காந்துட்டு பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. ராகவ் எல்லாருமே அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே லாயர் சொல்கிறாரு, இல்லை நாம் வந்து பெயில் கேட்டால் கண்டிப்பாக பெயில் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தயவு செய்து பெயிலில் எடுத்துருங்க, எங்கள் அபி எடுத்துருங்க, ரொம்ப நாள் ஜெயிலில் விட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. இல்லைம்மா என்னால் முடிஞ்ச எல்லாமே நான் பண்ணிடுறேன், கண்டிப்பாக உங்கள் மருமக வெளியே வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் அதுக்கான எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாரு. எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை நான் இந்த போலீஸ் ஸ்டேஷன் விட்டு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அத்தை சொல்கிறாங்க, இல்லை நீ எப்படிலாம் எதுவும் பண்ணாத, இரு இருக்கலாம், நம்ம கொஞ்ச நேரம் இருக்கலாம், நம்ம இங்கே இருந்துட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அபி வந்து என்ன சொல்கிறா, நீங்கள் எல்லாம் அழறதை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்படுறா, நீங்கள் வீட்டுக்கு போங்க, எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறார். அது எப்படி போக முடியும், என் பொண்ணு உள்ளே இருக்கா, என் பொண்ணை விட்டுட்டு நான் எப்படி போக முடியும் அப்படின்னு அபியோட அம்மா பயங்கரமாக அழறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நான் இருக்கேனா, இவ்வளோ பெரிய தப்பை என் பொண்ணு பண்ண மாட்டா, கண்டிப்பாக நான் அப்படி வளர்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கரமாக அழறாங்க.
அம்மா நீ அழாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அனு எல்லாருமே ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ கூட அவங்க அம்மா ரொம்ப பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அஞ்சலி எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை நாங்கள் எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி அபியை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கும்பலாக எல்லாரும் உள்ளே வந்தெல்லாம் நீங்கள் பேச முடியாது. அவங்க உள்ள லாக்கப்பில் இருக்காங்க, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க இருக்கிற எல்லாருமே. என்ன இது அபியை பார்த்து பேசக்கூட விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவம் வருது எல்லாருக்குமே. இங்கே பாருங்க நான் மட்டும் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாட்டி உள்ளே போகிறாங்க. போயிட்டு அபி அப்படி கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி எனக்கு ஒன்றும் இல்லை பாட்டி, நான் நல்லா தான் பாட்டி இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ நல்லா தாம்மா இருக்க, ஆனால் உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, எப்படிம்மா இவ்வளோ பெரிய தப்பு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இங்கே பாரு அபி, நீ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும், சீக்கிரமாக உன்னை பெயில் எடுத்துருவோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அதெல்லாம் எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்க, எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, அஞ்சலி அக்கா மாசமாக இருக்காங்க, இவரும் ரொம்ப டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக உங்கள் அம்மா அப்பா எல்லாரையுமே நான் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. பார்த்துக்குங்க பாட்டி, எனக்கு எதுவுமே இல்லை, கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. உன்னை ராகா விட்டு கண்டிப்பாக நான் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. இங்கே பாருங்க, அபி வந்து எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்கிறா, அவள் ரொம்ப வருத்தப்படுறா, நம்ம எல்லாம் வீட்டுக்கு போகலாம், அவளை கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே சரின்னு சொல்லிட்டு அப்படி அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்க்குறாங்க.